Sathvik Samayalல இன்றைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம் என்றால், பரங்கிக்காய் குட்டு சாம்பார் செய்வது எப்படி என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த பரங்கிக்காய் குட்டு சாம்பார் வந்து சப்பாத்திக்கு, உப்புமாக்கு, மினிமம் முக்கியமாக வெண்பொங்கலுக்கு, அப்புறம் உப்புமா, ரவா உப்புமா, அரிசி உப்புமா, இன்னும் சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதற்கு தேவையான பொருட்கள் ஒரு பந்து அளவு, ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி, அப்புறம் வந்து பரங்கிக்காய் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா போதும், ஒரு பெரிய கீத்து கிடைக்கும். அது இந்த மாதிரி சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். நல்லா அலம்பிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ஸோ தேவையான பொருட்கள் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் எடுத்து மேலே வந்து இந்த சாம்பாருக்கான, அதாவது பரங்கிக்காய் குட்டு சாம்பாருக்கானது கருவேப்பிலை கொஞ்சமா, அப்புறம் 2 மிளகாய் வத்தல், அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், அப்புறம் இதுதான் வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பரங்கிக்காய் குட்டு சாம்பார் செய்வதற்கான ஒரு பொடி. அந்த பொடி வந்து நாங்களே வீட்டில் செய்து வச்சிருக்கோம். அதுதான் ஒரு பெருங்காய பொடி, உளுத்தம் பருப்பு, உப்பு, இதெல்லாம் வந்து தேவையானது எடுத்து எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் 2 ஸ்பூன் பாருங்க. இப்போ வந்து முதல்ல ஒரு கடாயை போட்டுங்க, ஒரு பேன் அடுப்பில் போட்டுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ அந்த கடாயில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்ல வாசனையான நல்லெண்ணெய் போட்டுட்டு, அப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் தாங்க, இந்த கடுகு எடுத்து போட்டுங்க. இப்போ இந்த கடுகு வந்து டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும் இல்லையா? இப்போ வந்து அடுத்தபடியாக கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுவாங்க, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன். இது வந்து உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு அல்லது உளுந்து உளுத்தம் பருப்பு, அதை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும் வாசனைக்காக. மிளகாய் வத்தல் ஏற்கனவே நம்ம இந்த பொடி சொல்றோம் இல்லையா, இது எல்லாம் போட்டுக்கோம். மிளகாய் வத்தல் 2 வந்து துண்டு துண்டு அழுகி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. எல்லாம் போட்டு இந்த பொடி ரெடி பண்ணிருக்கோம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு இதுல வந்து இதுக்கு இப்போ தயார் பண்ணி போட்டுக்கிறேன். அதுல எல்லாம் சேர்த்துக்கு அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், இதை எல்லாமே போட்டு நன்றாக வறுத்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம் தேவையான, அதாவது 4 ஸ்பூன் அப்படிங்கிறது போதும். இன்னும் கொஞ்சம் தேவையான விட்டுக்கலாம். நம்ம பெருங்காய தூள் போடலாம், அல்லது பெருங்காயம் ஏற்கனவே போட்டுருக்கு. அதே மாதிரி இதுதான் அந்த பரங்கிக்காய் குட்டு சாம்பாருக்கான இன்கிரீடியன்ட்லாம் சேர்த்து நல்லா போடுறது. இந்த போடு வீட்டிலே செஞ்சிருக்கேன், ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். காரம் எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இப்போது அடுத்த இந்த நல்லா வறுத்தாச்சு இல்லையா, இந்த சோதனை போட்டு பரங்கிக்காய் சாம்பார் குட்டு சாம்பார் தகுந்த பவுடரையும் போட்டு இப்போ நம்ம வந்து அந்த ஊற வச்சு நல்லா கரைச்சி இருக்கிறது. ஒரு 15 நிமிஷம் ஊற்றினா போதும் அந்த எலுமிச்சம்பழம் அளவு புளி. இப்போ அதை காய்ச்சல். இப்போ அடுத்தபடியாக அந்த நறுக்கி வச்சிருக்கிற பரங்கிக்காய் அது ஒரு தோலோட எப்படி போடலாம், நல்லா வெந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி இப்போ கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு கொஞ்சம் கொதி வந்தோடனே உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு நான் வந்து 2 டீஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ இந்த அளவு உப்பு போட்டு இப்போ வந்து இது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொதிக்கிறது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி சேமத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு போட்டுக்கலாம். உப்பையும் போட்டாச்சுன்னா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டாச்சு. இந்த மாதிரி உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டும். கொஞ்ச நேரம் ஆனோடனே பாருங்க, கும்முன்னு வாசனை வரும். இதே மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கலக்கி விட்டு எடுத்துக்கணும். இந்த கும்முன்னு வாசனை வருது பாருங்க. பக்கத்து கிளாஸ்ல பக்கத்து வீட்டிலே கொஞ்சம் அப்புறம் வந்து வெல்லம், அது வெல்லம் வெல்லம் எப்பவுமே வந்து அதாவது இந்த புளி குழம்பு இந்த மாதிரி சாம்பார் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும். ஹோட்டலில் வந்து அஜினா மோட்டோ அப்புறம் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் இந்த கடலை மாவு இருக்குங்க, அதை வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி நீங்கள் போட்டுக்கணும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்போ ரெடி ஆகிட்டு அருமையான பரங்கிக்காய் Goddu sambar Sathvik Samayal. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. புதுசாக வரவங்க வந்து இந்த சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய இப்போ பரங்கிக்காய் Goddu sambar இது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்க செய்து மறக்காம செல்வோம். வணக்கம், நன்றி.